ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, மூளையை பாதிக்கும் 10 பழக்க வழக்கங்கள். அந்த வகையில் பார்த்தோம்னா எங்களோட டாக்டர்ஸால் வந்து ரிசர்ச்சின் அடிப்படையில் நான் உங்களுக்கு 10 விஷயத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கேன். அந்த வகையில் வந்து ஃபர்ஸ்ட்டு என்னென்னா, காலையில் வந்து உணவு உண்ணாமல் இருப்பதா. இந்த வந்து காலையில் வந்து நீங்கள் உணவு உண்ணாமல் இருப்பதால் வந்து ஏற்கனவே எங்கள் ரத்தத்தில் வந்து குறைவான அளவு தான் சுகர் இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் மூளைக்கு தேவையான சக்தியையும் தேவையான ஊட்டச்சத்துக்களையும் கொண்டு செல்றதுக்கு காலையில் கட்டாய உணவு உண்ணுங்க. இப்படி கொடுக்காம நீங்கள் அதாவது வந்து காலையில் வந்து நீங்கள் உணவு உண்ணாமல் இருந்தீங்கன்னா எங்களோட மூளைக்கு போகிற சக்தி வந்து குறைவாக தான் இருக்குது. ஸோ வந்து உங்களோட மூளை வந்து அழிவுக்கு காரணமான மெயின் ரீசனாக இந்த ரீசனை சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மிக அதிகமாக சாப்பிடுவது. இந்த மிக அதிகமாக சாப்பிட்றால வந்து எங்களோட மூளையில் இருக்கிற இரத்த நாளங்கள் இறுகி மூளையில் வந்து இருக்கிற சக்தி வந்து குறைவுக்கு காரணமாக இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ வந்து அந்த வகையில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அதிகமாக சாப்பிட்றத குறைச்சி கொள்ளுங்க, அளவாக சாப்பிடுங்க, இது உங்களோட ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம்னா புகைப்பிடித்தல். புகைப்பிடித்தலை பற்றி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் இந்த புகைப்பிடித்தல் வந்து உங்களோட மூளையில் வந்து எவ்வளோ தூரம் பாதிப்பு செலுத்துதுன்னா உங்களோட மூளை வந்து சுருங்குறதுக்கும் அல்சைமர்ஸ் வியாதி வருவதற்கும் காரணமாக இருக்குது. ஸோ வந்து உங்களோட புகைப்பிடித்தலை வந்து அதிக தூரம் நீங்கள் கட்டுப்படுத்த பாருங்க. எதிர்காலத்தில் விடக்கூடிய சாத்தியக்கூறு நிலவினா கட்டாயம் விடுங்க வியூவர்ஸ். அது உங்களோட ஹெல்த்துக்கு நல்லது. உங்களோட மூளை வந்து நல்ல விருத்தி அடைகிறதுக்கு இந்த புகைப்பிடித்தல் பழக்கம் இல்லாவிட்டால் சிறந்த வளர்ச்சி நீங்கள் பெறுவீங்க. ஸோ அடுத்த விஷயம் என்னென்னா நிறைய சர்க்கரை சாப்பிட்றது. நாங்கள் நிறைய சர்க்கரை சாப்பிட்றதால வந்து எங்களோட புரோட்டீன் நமது உடலில் வந்து சேருவதை அந்த சர்க்கரை வந்து தடுக்குது. இதனால் வந்து மூளை வந்து வளர்ச்சிக்கு பாதிப்பு ஏற்படுது. ஸோ வந்து நீங்கள் சர்க்கரை நீங்கள் சாப்பிட்றதை குறைச்சி கொள்ளுங்க. எதிர்காலத்தில் சர்க்கரை வியாதி வர்றதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம் என்பதுதான் என்னோட கருத்து. ஸோ வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நிறைய சர்க்கரை சாப்பிடாம உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த விஷயம் என்னென்னா மாசு நிறைந்த காற்று. இந்த மாசு நிறைந்த காற்றை சுவாசிக்கிறதால வந்து எங்களுக்கு தேவையான ஆக்சிஜனை நாங்கள் பெறுவதற்கு அது தடையாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் மாசு நிறைந்த காற்றை வந்து நாங்கள் சுவாசிக்கிறால வந்து மூளைக்கு ஆக்சிஜன் செல்லாமல் இருக்கும் நிலைமை கூட ஏற்படக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்படி செய்கிறதால வந்து மூளை பாதிப்படையக்கூடிய நிலைமை ஏற்படும் என்றும் அவங்களோட ரிசர்ச்சில் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா மினிமம் நீங்கள் மாசு நிறைந்த காற்றை வந்து சுவாசிக்காமல் இருந்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட ஹெல்த் வந்து நல்ல நிலை வரும் என்று சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் என்னென்னா தூக்கம் இல்லாமல் இருக்கிறது வந்து இந்த மன உளைச்சல், இந்த மூளை பாதிப்புறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்ல தூக்கம் இருந்தால் தான் எங்களோட மூளை வந்து நல்லா வேலை செய்யும். ஏன்னா வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் மூளைக்கு வந்து ஓய்வு கொடுக்காம தொடர்ந்து வேலை செய்கிறீங்களோ அந்த தூரம் உங்களோட மூளை வந்து பாதிப்பு அடையக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், மினிமம் கொஞ்ச நேரமாவது தூக்கத்துக்கு செலவழிங்க, அது உங்களோட ஹெல்த்துக்கு நல்லது. அடுத்த விஷயம் என்னன்னா தலையை மூடிக்கொண்டு தூங்குவது.
இந்த தலையை மூடிக்கொண்டு தூங்குவதால் வந்து அதாவது வந்து இந்த போர்வைக்குள்ளே வந்து கரியமில வாயு அதிகரிக்க வைக்குது. இதனால் வந்து நீங்கள் சுவாசிக்கிற ஆக்சிஜனை குறைச்சி குறைவான ஆக்சிஜன் தான் உங்களோட மூளையை போகுது. உங்களோட மூளைக்கு போகிற ஆக்சிஜன் குறைவான அளவாக இருந்துச்சுன்னா உங்களோட மூளை வந்து வெகு விரைவில் வந்து பாதிக்கக்கூடிய நிலைமை ஏற்படக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் தலையை மூடிக்கொண்டு தூங்குவதை மேக்சிமம் குறைக்க பாருங்க. அது உங்களோட ஹெல்த்தை வந்து நல்லா இருக்கிறதுக்கு உதவுது. அடுத்த விஷயம் என்னென்னா, நோய் இருக்கிற காலத்தில் வந்து மூளைக்கு வேலை கொடுக்குறது. உதாரணம் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து நோயிட்ட காலத்தில் கூட நிறைய வேலை செய்துட்டு இருப்பாங்க. அது உங்களோட உடலுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் அதிக அளவு தூரம் மூளைக்கு வேலை கொடுக்க, உதாரணமாக வந்து தீவிரமாக படிக்கிறது, தீவிரமாக வேலை செய்கிறதெல்லாம் உண்மையாக கூடாது. இதனால் செய்கிறதால வந்து உங்களை வந்து மூளை வந்து பாதிப்பு வெகு விரைவில் எடுக்குமென்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்த விஷயம் என்னென்னா, மூளைக்கு வந்து வேலை கொடுக்கும் சிந்தனைகளை வந்து நாங்கள் மேற்கொள்ளாமல் இருக்கிறது. உதாரணம் பார்த்தோம், நாங்கள் மூளையை வந்து அதிகமாக உபயோகித்தால் தான் எங்களோட சிந்தனை ஆற்றல் வந்து மென்மேலும் வளரக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளோ தூரம் நீங்கள் மூளையை அதிக அளவு நீங்கள் சிந்திக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் மூளையில் வந்து புது புது இணைப்புகள் உருவாகின்றன. இப்படி புது புது இணைப்புகள் உருவாகின்றதால வந்து புது புது சிந்தனைகள் உங்களுக்குள்ள உள்வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதனால் வந்து மூளையின் வலிமையை அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட மூளையின் சிந்தனை ஆற்றல் மேம்படுத்தும் என்று டாக்டர் சொல்கிறாங்க. கடைசி 10வது விஷயம் என்னென்னா, பேசாமல் இருப்பது. இப்படி பேசாமல் நாங்கள் நிறைய பேர் இருக்கிறதால வந்து அவங்களோட மூளையின் வலிமை குறைந்து கொண்டு போகக்கூடிய சாத்தியக்கூறு என்று டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் பேசுங்க, அறிவுபூர்வமாக பேசுகிறனால வந்து உங்களோட அறிவுபூர்வமான உரையாடல் மேற்கொள்றதால உங்களோட மூளையின் வலிமை அதிகரித்து செல்லுது. அதிகரித்து செல்றதால வந்து நீங்கள் மென்மேல நீங்கள் எதிர்காலத்தில் வளர்ச்சி அடைவதற்கு இது ஒரு மூல காரணியாக இருக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்லி டாக்டர்ஸ் இந்த ஆய்வு சொல்லுது. ஸோ நீங்கள் மேலே சொன்ன 10 விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிச்சு நீங்கள் உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தினீங்கன்னு சொன்னால் உங்களோட மூளையை வந்து பாதிக்காத அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோஸை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.